Hello friends, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுவும் வந்து முட்டையை யூஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெங்காயம் முட்டையும் இருந்துச்சுன்னா சூப்பராக இது ரெடி பண்ணிடலாம். முட்டையை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளைக்குரு தனியாகவும் மஞ்சக்குரு தனியாகவும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிருக்கு. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு பாருங்கள். இப்படி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்ன சின்ன பீஸாக. இப்போ இதில் கொஞ்சோண்டு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு கல்பாசி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ண தேவையில்லை, கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயமாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நீள் வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இதை கலந்து விடுங்க. அந்த மிளகாய்த்தூளோட பச்சை ஸ்மெல்லாம் போகணும், அதுக்காக நல்லா இதை ஒரு வாட்டி வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இதோட பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. கருவேப்பிலையும் மொத்தமாக போடாமல் இது மாதிரி பிச்சு போடுங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் இது மாதிரி பிச்சு ஆட் பண்ணும்போது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே வெறும் வெள்ளைக்கரு மட்டும் ஆட் பண்ணுங்கள். வெள்ளைக்கரு ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து விடணும். அந்த வெங்காயமும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ வெங்காயமும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஞ்சக்கருவை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சக்கருவை நம்ம முதல்ல ஆட் பண்ணிட்டோம்னா அது வந்து உதிரி உதிரியாக ஆயிரும். இது மாதிரி நம்ம லாஸ்ட்டில் வந்து இறக்க போகிற சமயத்தில் ஆட் பண்ணோம்னா அது அப்படியே வந்து இருக்கும். அதுக்காக தான் நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறோம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். காரம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நல்லா தூவி விட்டுட்டு இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கொத்து முட்டை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
ம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
இதில் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி ஆட் பண்ணி இதை நம்ம இறக்கிடலாம். இது தோசையோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
போட்டோ போட்டோ எடு நல்லா.
அதே மாதிரி வந்து பூரி சப்பாத்தியோடு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். சாதம்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், அதே மாதிரி குருமா அதோடலாம் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு கூட இது ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye friends, thank you for வாட்சிங்.